Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் ரெசிபி தான். அதுவும் ருசியும் ஆரோக்கியத்தையும் கொண்ட நண்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நண்டில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது செட்டிநாடு ஸ்பெஷலில் குழம்பு வைக்க போகிறோம். நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இப்போ மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல்ல உரித்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளி அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம மசாலாவை வதக்காமல் பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சிட்டு மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு கொஞ்சம் வறுபட்ட உடனே கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே ஒரு வெங்காயம் போட்டு அரைக்கிறோம். இன்னொரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் ஒரு பாதியாக அப்படியே மசாலாவோடு அரைக்கிறேன். இன்னொன்று இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். குழம்பு மசாலா தூள் நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். nandu kulambu நல்லா உரப்பாக இருக்கணும். ஏற்கனவே மசாலா வேறு அரைச்சிருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கூட இதோட தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நம்ம இது கூட நண்டுகளை ஆட் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ரொம்பவும் நம்ம தண்ணி வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக இருக்குன்னா நண்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி அதிலே நல்லா கொதிக்க விடும் போது சாறு எல்லாமே நண்டுக்குள்ளே இறங்கிரும். நண்டில் நிறைய சத்து இருக்குது. கொழுப்பை குறைக்க நல்லது. நண்டு கிடைக்கிற நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா நம்ம முகத்தில் வர பருக்களை குறைக்கும், எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது, மூளை வளர்ச்சியும் நல்லாவே வச்சுருக்கோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு நம்ம குக் பண்ண விட்டுறலாம்.
மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நண்டையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். நண்டு குக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, சீக்கிரத்திலே வந்துடும். அந்த நண்டோட தோடு வந்து ரெட் கலரில் மாறிடும். இப்போ ஒயிட் கலரில் இருக்கிறது குக் ஆன உடனே ரெட் கலரில் மாறிட்டாலே நண்டு குக் ஆயிருச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஓடு எல்லாமே நல்லா ரெட் கலரில் மாறிடுச்சு. நண்டு குழம்போட மணமும் சூப்பராக இருக்கும். சளி இருமலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. கடைசியில் நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா பொடி திரித்து வச்சுருக்கிறேன். கசகசா உளுந்தும் அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். விருப்பம் இருந்தால் மட்டும் ஆட் பண்ணால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பியும் அடுப்பை இப்போ நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். கடைசியில் மல்லியில் தூவி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான chettinadu nandu kulambu ரெடி ஆயிருச்சு. அதோடு சேர்த்து nandu fry யும் பண்ண போகிறேன். நண்டு ஃப்ரைக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கிறது எல்லாமே ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டுனாலே போதும். அது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்கு nandu kulambu, nandu fry, மீன் ஃப்ரை, அதோடு சேர்த்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, சாதம், இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.